சர்க்கரை நோய் அளவை குறைக்கிறதுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த பொரியல் ரொம்பவே உதவும். அதுக்கு நான் ஒரு நாட்டு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூவை மடல்லேருந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்து அதில் இருக்க கண்ணாடி இதழ் நரம்பு ரெண்டையும் எடுத்துடணும். பூ ரொம்ப சின்னதாக இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும் போது கத்தினால் ஒரு பக்கம் அழுத்தி எடுத்தோம்னா நரம்பெல்லாம் ஈஸியாக இந்த மாதிரி வந்துடும். பிரித்து எடுத்த பூக்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி தண்ணியில் சேர்த்து இது கூட கொஞ்சமாக மோர், உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நாட்டு வாழைப்பூனா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மற்ற வாழைப்பூனா வேக வைக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. ஏன்னா அதில் வந்து தோற்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்காது. தோற்புத்தன்மை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேக வைக்காமல் அப்படியே கூட நீங்கள் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இது கூட வடிகட்டி எடுத்து வச்சிருக்க அந்த வாழைப்பூவையும் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். டேஸ்ட்டுக்காக நம்ம வேக வச்ச துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணணும். அவ்வளோதான், முட்டை பொரியல் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி.